வியூவர்ஸ் எல்லாத்துக்குமே வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்காக ஸ்ரீ ஐஜி என்டர்பிரைசஸ்ல இருந்தாங்க வரப்போகுது. நம்ம ஸ்ரீ ஐஜி என்டர்பிரைசஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் விளக்குத்தூணில் தான் இருக்குது. மதுரை விளக்குத்தூணில் நேராக வந்தீங்க அப்படின்னா இளநி கடை சந்து வரும், ஈஸ்ட் பெருமாள் மேஸ்திரி வீதி. அந்த சந்துக்குள்ளே நீங்கள் நுழைஞ்சதுமே லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான பிரம்மாண்டமான ஷாப் தான் Sri I G enterprises. So Kamalini ரெடிமேட்ஸ்க்கு பக்கத்தில் தாங்க நம்மளோட ஐஜி என்டர்பிரைசஸ் அமைஞ்சிருக்கு. நீங்கள் இளநி கடை சந்துக்குள்ளே நுழைஞ்சதுமே இடது பக்கம் ரெண்டாவது கடை தான் ஸ்ரீ ஐஜி என்டர்பிரைசஸ். இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா full and full all ladies items எல்லாமே ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்காங்க. சூரத் விலைக்கே நம்ம மதுரையில் கொடுத்துட்ருக்காங்க. இவங்களோட கலெக்ஷன்ஸ் தான் வீடியோ ஃபுல்லாக வரப்போகுது. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம், போய் பார்க்கலாம் என்ன கலெக்ஷன்ஸ் அப்படின்றத.
இப்போ வந்து நீங்கள் ஐஜி என்டர்பிரைஸோட ஷாப்போட வியூ பார்க்குறீங்க. இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் கடை இருக்குது. ஐஜி என்டர்பிரைஸ் இளநீ கடை சந்தில் இளநீ கடையில் நுழைஞ்ச உடனே ஒரு கம்ப்ளீட் ரெடிமேட், அதுக்கு லெஃப்ட் சைடில் மாடியில் முதல் மாடியில் நம்ம கடை இருக்குது. இது வந்து ஒரு நாலு ஃப்ளோர்ஸ் கடை இருக்குது. இதில் வந்து தனித்தனி varieties, Poonam saree, crepe saree, box item, fancy item, tops, nighty தனித்தனியாக ஒரு செக்ஷன் இருக்குது. நீங்கள் வேறு எங்கேயும் நமக்கு பிரான்ச் இல்லை, இது ஒரே பிரான்ச் தான். நம்ம கடைக்கு வீடியோ பார்த்து வரவங்க நம்ம ஐஜி என்டர்பிரைஸ்க்கு மாடிக்கு தான் நம்ம கடை இருக்குது. நீங்கள் வேறு எங்கேயும் கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. அப்படி சப்போஸ் நம்ம ஷாப் உங்களுக்கு தெரியலன்னு கால் பண்ணி கொடுவாங்க. இல்லை வா அப்படி ஃபோன் மொபைல் பிஸியாக இருந்தால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பட்டுருங்க. நீங்கள் வர மாதிரி இருக்குன்னு நீங்கள் அதை மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிக்கிறோம் உங்களுக்கு. இங்கே வந்து ஃபுல் அண்ட் சாரீஸ் ஃபுல்லாக வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. இப்போ இங்கே வந்து ஃபுல்லாக லேடிஸ் கலெக்ஷன், அதாவது லேடிஸில் கலெக்ஷனில் ஃபுல் வெரைட்டிஸ் இருக்குது. டாப்ஸில், நைட்டிஸு, பாவடாஸு, ப்ளவுஸ் பீஸு, சாரீஸில் ஃபுல் வெரைட்டி இருக்குது. இப்போ பாருங்கள், ரம்ஜானுக்கு அடுத்து வரப்போகுது. அதில் நிறைய ஸ்பெஷல் ரேட்டில் கொடுக்குறோம். நிறைய கலெக்ஷனும் வச்சுருக்கோம். ஸ்டோன் ஐட்டமில் வெரைட்டியும் இருக்குது நம்மக்கிட்ட. நீங்கள் அப்படியே நீங்கள் வாங்க நம்ம ஷாப்புக்கு பர்ச்சேஸ் பண்ணி பிஸ்னஸ் பண்ணிடலாம். ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா முதலீடு போட்டிங்கன்னா ஒரு பிஸ்னஸ் உருவாக்கிடலாம். புதுசாக பிஸ்னஸ் நீங்கள் செய்யலாம். அதில் இப்போ ரேஞ்ச் வந்து மீடியம் ரேஞ்சில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் நேராக வாங்க, உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறோம் எப்படி பிஸ்னஸ் பண்ணணும்னு. வாங்க இந்த பாருங்கள், வாங்க நம்ம இந்த வீடியோவில் வந்து சும்மா ஒரு வெரைட்டிஸ் காட்டுற பாருங்கள். ஐட்டம் காட்டுற வித் ப்ளவுஸோட ஜாக்கெட் தனியாக லிலன் காட்டன் தான், நல்ல குவாலிட்டியான துணி தான், நல்ல பேப்பரில் போட்டு வரும், சாஃப்ட் துணி தான். இதில் நிறைய இதோட ரேட் வந்து ஸ்கிரீன் சார்ட்டில் தான் கேட்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இது வந்து பேர் பார்த்தோன்னு அனுஷ்கா இதோட பேர் பிராண்டு. இந்த மாதிரி ஜக்கார்டு வந்து த்ரீ ஃபோர்த்து உங்களுக்கு ஃபுல் சைஸ் போடலாம். ஒரு மீட்டர் ப்ளவுஸ் வரும். வந்து பாருங்கள், சைஸ் பாருங்கள். இந்த மாதிரி ஃபேன்சி காட்டன் இப்போ வெயில் வந்துச்சு, லிலன் காட்டனு ப்ளவுஸ் கிராண்டாக கேட்பாங்க. துணி சாரியில் வந்து குவாலிட்டி அதை இந்த மாதிரி தான். இது வந்து பெஸ்ட் கலெக்ஷனு பாருங்கள். அனுஷ்கா ஐட்டம் வந்து பேர் வந்து அனுஷ்கா.
அடுத்து வந்து சில்க் காட்டன் பார்க்குறோம். சில்க் காட்டனில் நிறைய வெரைட்டிஸ் கிடைக்கும் உங்களுக்கு. டூ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகும் பாருங்கள். பார்க்குற மாடல் வந்து டூ ஃபிஃப்டி தான். பிரித்தம் பிரீத்தம் இதோட பேர் இரநூத்தி ஐம்பது ரூபா. இதுக்குலேருந்து ஒரு நிறைய கலெக்ஷன் எடுத்துற பாருங்கள். ஒரு சாரீ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பட்டு போலே தான் இருக்கும். டூ ஃபிஃப்டி ப்ரைஸு. இந்த பாருங்கள், இந்த மாதிரி வரும். நல்லா ப்ளவுஸ் எல்லாம் ஜாக்கெட் எல்லாம் சேர்த்து வந்துடும். நல்லா பட்டு போல தான் தெரியும். இரநூத்தி ஐம்பது ரூபா தான். நிறைய இதில் நிறைய ஒரு அஞ்சு ஆறு டிசைன்ஸ் வரும். நமக்கு என்ன தேவை இருக்குது டிசைன் வாங்கிக்கலாம். quality நிறையா காட்டுறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு அப்புறம் நம்ம ஐஜி என்டர்பிரைஸோட வீடியோ ஓடிட்டுருக்கு. அது நீங்கள் ஒரு ஸ்ரீ ஆஜி என்டர்பிரைஸ் மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு யூடியூப்பில் வந்துடும். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அது அப்பப்போ டே டெய்லி வந்து அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட்டு கலெக்ஷன் காட்டுற பாருங்கள். இந்த ஐட்டம் வந்து வெறும் யூனிஃபார்மில் கிடைக்கும் உங்களுக்கு. நூறு சேலை கேட்டாலும் கிடைக்கும். ஹண்ட்ரட் சாரீ ஐம்பது நூறு நூறு சாரீ கிடைக்கும் உங்களுக்கு. நிறைய சாரீ தேவை இருந்துச்சு இரநூறு பீஸ் இருந்தால் ஆர்டர் போட்டால் வந்துடும். பட் மினி இது வந்து ஒரு நூறு நூறு சாரீ இப்போ இஷ்டம் இருக்கும். இது வந்து நல்லா ட்ரெண்டாக போயிட்டுருக்கு. குரூப்பு இந்த மாதிரி கலெக்ஷன் நம்மக்கிட்ட இருக்குது. மெயின் கிலோ தான் ஓடிட்டுருக்கு. துணி பார்த்திங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக வரும். ஒரு சாரீ ஓப்பன் பண்ணி காட்டுறோம். இதை பாருங்கள். இந்த மாதிரி சாரீஸ் பாருங்கள். இந்த மாதிரி ஜ பட்டு முந்தி, ப்ளவுஸ் பிளேனு, ஜ முந்தி ஜக்கார்டு முந்தி, இந்த மாதிரி வித்தியாசமாக ப்ளூ கலரில் நாலு கலர் வரும். இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. இந்த பாருங்க. அடுத்து பாருங்கள், சில்சிலா காட்டன் பாருங்கள். இந்த மாதிரி சில்சிலா, அதாவது சில்க் காட்டன் நல்லா இது வந்து கோல்டு ஜெரியில் போட்டிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் முந்தி, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு எல்லாம் இதில் வந்து உங்களுக்கு வித்தியாசம் வந்துரு பாருங்கள். இந்த பாரு சில்சிலா ஐட்டம் பேர் சில்லா சில்சிலா தான் இது பாருங்கள். ஃபோர் ஹண்ட்ரட்குள்ளே வரும் உங்களுக்கு. ரேட் வேணும்னா நீங்கள் இந்த ஐட்டத்தில் நீங்கள் ஸ்கீஸ் என்ன டெய்லி வேலை இருக்குது, ஒரு வாரத்தில் ஒரு ரேட் இருக்குது. அதனால உங்களுக்கு கன்ஃபார்மாக சொல்ல முடியல. பாருங்கள் பாருங்கள் இந்த மாதிரி டிசைன்ஸில் இதில் நிறையா வரும். நெக்ஸ்ட்டு கலெக்ஷனை காட்டுறேன் பாருங்கள். அடுத்து பாருங்கள், ஒரு பர்க்கா ஒரு quality பார்க்குறோம். நல்லா ஜக்காடு முந்தியில் ஜக்காடு அந்த மாதிரி பட்டு சாரீஸை நீங்கள் பார்க்குற மாதிரி தெரியும். இது ரேட் பார்த்துங்க ஃபோர் எயிட்டி. நல்லா துணி நல்லா பிராண்டாக இருக்கும் பாருங்கள். சில்க் காட்டன் தான். இதில் டிசைன்ஸ் எல்லாம் மாறி மாறி வரும் உங்களுக்கு. தனித்தனியாக டிஃப்ரெண்ட்டாக ஒரு பத்து டிசைன் இதில் வரும். ஒரு நாலு டிசைன் நம்ம காட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு கலெக்ஷன் காட்டுற பாருங்கள். அடுத்து பார்க்குறது ஒரு திரஸ்தி. திரஸ்தி ஒரு ஐட்டம் போகிறோம் சிக்ஸ் தேர்ட்டி. இது வந்து பட்டு மாதிரி இருக்கும். நல்லா நைஸாக இருக்கும். துணி ஒரு பீஸ் நம்ம ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்கள். நல்லா நூலில் கட்டிருக்கும். சாஃப்டாக இருக்கும். துணி நல்லா சாஃப்டாக இருக்கும். பார்டர் ஒயிட் சில்வர் ஜரி இதை பாருங்கள். இந்த மாதிரி பார்டர் வந்துடும். டிசைன்ஸ் ஃபுல்லாக புட்டா புட்டா வந்துடும். பட்டு முந்தி, அதாவது இந்த முந்தி வந்து பட்டாக வரும். அதே மாதிரி ப்ளவுஸ் கேட்டாங்கன்னா பட்டு ப்ளவுஸ் வரும். அதனால் பட்டு சாரி ரொம்ப கிராண்டாக இருக்கும். நீங்கள் வந்து நல்லா ரேட்டில் வந்து சேல்ஸ் பண்ணிக்கலாம். துணி இந்த மாதிரி கிளாத்து ரெண்டுமே பெஸ்ட்டு கிளாத் தான் உங்களுக்கு பாருங்கள். இந்த மாதிரி இந்த மாதிரி தான் இது வரும் சாரீஸு. இதை பாருங்கள். நெக்ஸ்ட்டு கலெக்ஷன் காட்டுற பாருங்கள். ஜக்கார்டில் பட்டு சாரீஸில் வந்து ஒரு திரஸ்தின்னு ஒரு கலெக்ஷன் பார்த்தோம். சிக்ஸ் தேர்ட்டி தான். இந்த பட்டு போலே இருக்கும். நீங்கள் வந்து நம்பி இந்த மாதிரி டிசைன்ஸ் ஆர்டர் பண்ண பாருங்கள். சைனிங் எப்படி பல பல பலன்னு வருது சைனிங் பாருங்கள்.
இந்த பாருங்கள், இதை பாருங்கள், சர்க் பாருங்கள், முந்தி பாருங்கள் ரிச்சாக. அதே மாதிரி ப்ளவுஸ் வந்து பட்டு ப்ளவுஸ் வந்துடும் உங்களுக்கு. அறநூற்றி முப்பது ரூபா திரஸ்தி. இது நல்லா மூமெண்ட் ஆகிட்டு இருக்கு. பிளேன் சேரீ ஒரே கலர் தான் வரும், கான்ட்ராஸ்ட் வராது. ஃபுல்லாக காப்பர் தான், ஃபுல்லாக காப்பர் தான். இது வந்து நல்லா துணி இருக்குது, நம்பிக்கை அப்படி கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஐட்டம் பார்க்குறோம், நீசா கலெக்ஷன் பார்க்குறோம். இதில் வந்து இருபது டிசைன் வரும், தனித்தனி டிசைன் வரும். இப்போ இந்த இது டிசைனில் வந்து எட்டு கலர் மேட்சிங்காக வரும். எட்டு கலர் செட் ஆகிடலாம், இல்லை நாலு கலர் எடுக்கலாம். கலரெல்லாம் ஃபேன்சி கலர் தான். ரிச் முந்தி காப்பர், இது வந்து காப்பர் தான். ஒரே ஒரு பீஸ் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்கள். ப்ளூ கலர் ஒரு ஓப்பன் பண்ணலாம், சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இந்த பாருங்கள், நல்லா டாப்பாக வரும் உங்களுக்கு பாருங்கள் கலெக்ஷனு. இதை பாருங்கள், இந்த வந்து ரிச்சாக வந்து இது வந்துருச்சு ரித்து ஜாக்கெட்டு பாருங்கள். ப்ள ப்ளைன் ப்ளவுஸ் வந்துடும். கைக்கு இந்த மாதிரி பார்டர் வந்துடும் உங்களுக்கு. இந்த பாருங்கள், ஃபுல் டிசைன்ஸ் தான். இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும், இந்த மாதிரி ரிச்சாக இருக்கும். இது வந்து முந்தி பட்டு முந்தி மாதிரி தான். ரெண்டுமே இந்த மாதிரி கலெக்ஷன் நீங்கள் பார்த்துருக்கீங்க. கலெக்ஷன் நல்லா இருக்குது. நல்லா சிக்ஸ் ஃபோர் ஹண்ட்ரட்குள்ளே வரும் அந்த ஐட்டம். நல்லா மூமெண்ட் இருக்குது, புதுசாக வந்திருக்கு. துணி வந்து ரொம்ப ஷைனிங்காக இருக்கும் உங்களுக்கு. ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் கட்டி போனால் நல்லா துணி வரும். இதை பாருங்கள், சூப்பராக வரும் ஐட்டம். நெக்ஸ்ட் கலெக்ஷன் காட்டுற பாருங்கள். பட்டு போலே தான் இந்த நல்லா ரேட்டில் கிடைக்கும் உங்களுக்கு. ரேட் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் தான். வெறும் ஐநூற்றி எண்பது ரூபா பட்டு சாரீஸு. இந்த மாதிரி கலெக்ஷன் நிறைய உங்களுக்கு இந்த சில்க் காட்டனில் காட்டிருக்கேன். இந்த மாதிரி ஐட்டம் ஒரு பத்து வெரைட்டி நீங்கள் கொண்டு போனாலும் ஒரு பிஸ்னஸ்க்கு நல்லா செட் ஆகும். நிறைய வெரைட்டி ஒரு அஞ்சு ஐட்டம் நீங்கள் ஒரே குவாலிட்டியில் வச்சானா உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு சாரீ விற்றுக்கிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் கலெக்ஷன் எடுத்து காட்டுற பாருங்கள். இது பாருங்கள், ஐஜி என்டர்பிரைஸ் மதுரை விளக்குத்தூண் ஏரியாவில் இளநீ கடை சந்தில் லெஃப்ட் சைடு மாடியில் ஐஜி என்டர்பிரைஸு ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் கடை இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கலெக்ஷன் இதில் நிறைய வந்துட்டுருக்கேன். வாங்க நம்ம கடைக்கு பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி சில்க் காட்டன்லாம் உங்களுக்கு டூ ஃபிஃப்டிலேருந்து தரோம் பாருங்கள். தரமான குவாலிட்டியை கொடுக்குறோம், ரேட்டும் கம்மியாக கொடுக்குறோம். உங்களுக்கு பிஸ்னஸ்க்கு நல்லா செட் ஆகும். இதை பாருங்கள், இந்த கலெக்ஷன் பார்த்தீங்களா, சூப்பர் கலெக்ஷனு. இது ஐநூற்றி எண்பது ரூபா வரும். இந்த மாதிரி கட்டு நல்லாயிருக்கும். இது வந்து கிறிஸ்டன் பட்டுன்னு சொல்லுவாங்க, கிறிஸ்டன் பட்டு அப்படியோட பேர். நல்லா நீட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு கலெக்ஷன் காட்டுற பாருங்கள். இது பாருங்கள், அந்தாஜ் ஐட்டம் த்ரீ ஃபிஃப்டி. இது வந்து பட்டு போல தான் இருக்கும். வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபா உங்களுக்கு வந்து இந்த ஐட்டம் மாதிரி நல்லா ஐட்டம்ஸ் பாருங்கள். ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும், கலர்ஸ் பாருங்கள். ஃபுல்லாக இந்த மாதிரி நூல் கட்டி நல்லா பட்டு போலவே வந்துடும் உங்களுக்கு. சில்க் காட்டனில் நல்லா ரேஞ்சில் இதை போயிட்டுருக்கேன். இதை பாருங்கள், அந்தாஜ், இதோட பேர் அந்தாஜ். இந்த மாதிரி ஐட்டம் உங்களுக்கு வாண்டட் இருந்துச்சுன்னா ஸ்கிரீன் சார்ட் போட்டு அனுப்பலாம். நிறைய இதில் வந்து டிசைன்ஸ் வேறு நிறைய டிசைனும் கிடைக்கும். குறிப்பிட்ட டிசைன் தான் காட்டிருக்கேன் உங்களுக்கு. அடுத்த வெரைட்டி காட்டுற பாருங்கள். இது பாருங்கள், நல்லா பிராண்ட் ஐட்டத்தில் குவாலிட்டியாக துணி பார்க்குறோம். துணி தெளிவாக இருக்கும். இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. இதில் வந்து என்ன பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க, ரப்பர் பிரிண்ட்டு. ஒரு சாரி பாருங்கள், இதை பாருங்கள், இதை பாருங்கள். இந்த மாதிரி கலெக்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஃபுல்லாக பிரிண்ட் பண்ணது ரப்பர் பிரிண்ட், நல்லா செல்ஸ் ஆகிட்டுருக்கு. புது மாடல், நியூ கிரியேஷன் மாடல், இப்போ அட்ராக்டாக போயிட்டுருக்கு. மைல் டிசைன் இதில் வந்து வந்துடும் உங்களுக்கு.
இதை பாருங்கள், இந்த மாதிரி கலர் வரும், எட்டு கலர் வரும். உங்களுக்கு ஒரு ஆறு கலர் காமிச்சிருக்கேன், அஞ்சு ஏழு கலர் காமிச்சிருக்கோம். ஆனால் இதில் வந்து எட்டு கலர் வரும். லாவணியா ஐட்டம் பேர் வந்து லாவணியா, இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. இதை பாருங்கள். அடுத்து வந்து காப்பர் கியூன் ஒரு ஐட்டம் பார்க்குறோம், ஐநூற்றி தொண்ணூறுரூவா. காப்பர் கியூன் ஃபைவ் நைன்ட்டி. இது வந்து பட்டு போல தான், நீங்கள் பட்டு வாங்கினான்னு நினச்சிக்கலாம், அந்தளவுக்கு குவாலிட்டியாக. ஆனால் சில்க் காட்டன் துணி தான். இதை பாருங்கள், இதில் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குன்னா ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டாக தான் வரும் உங்களுக்கு. பார்டர் இருந்தால் பார்டரில் ப்ளவுஸு, அதாவது பட்டு ப்ளவுஸே வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் பட்டு சாரி கட்டின மாதிரி இந்த மாதிரி தெரியும் அந்த பட்டு ப்ளவுஸு. அப்புறம் இது வந்து முந்திலே கான்ட்ராஸ்ட் முந்தி வந்துடும் உங்களுக்கு. ஆனால் ஃபோர் ஃபோர் பீஸ் செட் ஆகணும், நாலு நாலு பீஸு எடுத்துக்கலாம். இதில் வந்து எட்டு கலரு, ஒரு பத்து டிசைன் வரும், எட்டு கலர் வரும். டிசைன் எல்லாம் ஃபேன்சி டிசைன்ஸு, உங்களுக்கு தனித்தனி டிசைன் கிடைக்கும். இதை பாருங்கள். அடுத்து பார்க்குற சலோனி ஐட்டம் பார்க்குறோம். பெஸ்ட்டு குவாலிட்டி, ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து ச முந்தி ரிச்சாக வந்துடும் உங்களுக்கு. ப்ளெயின் ப்ளவுஸ் வந்துடும். ஒரு சாரீ வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம் பாருங்கள். இது பாருங்கள், சாரீ ஓப்பன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி சாரியில் வந்து புட்டா வந்துடும், காப்பர் ஜரி தான். இந்த முந்தியிலேருந்து நம்ம நல்லா மயில் டிசைன் போட்டு கிரைண்டாக கொடுத்துருப்பாரு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா நீட்டாக இருக்கும். இது பாருங்கள், இது வந்து ப்ளவுஸு. ப்ளவுஸ் வந்து இதில் வந்து பிளேன் வந்துடும் உங்களுக்கு. இது வந்து பிளேன் ப்ளவுஸு. இந்த பாருங்கள், பிளேன் ப்ளவுஸு. கைக்கு வந்து இந்த மாதிரி ரிச் முந்தி இது பார்டர் வந்துடும் உங்களுக்கு. இந்த பாருங்கள். அடுத்து ஒரு சில்க் காட்டன் பார்க்குறோம், நானூற்றி அறுபது ரூபா, ஃபோர் சிக்ஸ்டி. நல்லா லிலன் காட்டன், நல்லா நைஸாக புட்டா அமலா புட்டா வந்துடும் உங்களுக்கு. ஃபுல் சாரியில் புட்டா வந்துடும் சாரியில். அதே மாதிரி முந்தியில் ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும் பாருங்கள். இந்த வந்து முந்தி உங்களுக்கு அதே மாதிரி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் இங்கே உள்ளே வந்துடும். இந்த பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன் டவுட்டுக்கு. இந்த பாருங்கள், இந்த மாதிரி இதை கலெக்ஷன். இதில் ஒரு லைட் கலர் தான் ஒரு நாலு கலர் வரும், மூணு கலர் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும், நைஸு. இது வந்து லிலன் காட்டனில் ப்ளெயினாக இருக்கும், சுத்த ப்ளெயினில் புட்டா போட்டு வச்சுருக்கேன். நல்லா ஃபோர் ஃபிஃப்ட் சிக்ஸ்டி தான் இந்த ரேட்டு. நெக்ஸ்ட் கலெக்ஷன் தரேன் பாருங்கள். இது பாருங்கள், ஒரு பிளெயின் சாரியில் ச பெரிய பால்ட்ட ஒரு குவாலிட்டி பார்க்குறோம். டூ டுவெண்ட்டி தான். இது வந்து ஹெவி குவாலிட்டி, நல்லா போட்டி போட்டி விஸ்கோஸில் இல்லை லோ ரேஞ்சிலே கிடைக்கும் உங்களுக்கு. கொஞ்சம் குவாலிட்டி தரமாக பார்க்கத்தானே இந்த நல்லா தரமாக இருக்கும், கிளாத்து நல்லாயிருக்கும், ரேட் வைஸ் இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து ட்ரெண்டியாக போய்ட்டுருக்கேன், பெஸ்ட் குவாலிட்டி தான். நெக்ஸ்ட் கலெக்ஷன் தரேன் பாருங்கள். இப்போ பனாரஸ் சில்க் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ இந்த கலெக்ஷன் வந்து ஒரு கலெக்ஷன் ஹெவி கலெக்ஷன் காட்டுறோம். எழுநூற்றி ஐம்பது ரூபா இது இந்த கலெக்ஷன், செவன் ஃபிஃப்டி. இதில் வந்து எட்டு கலர் வரும், மைல் டிசைன். இந்த பனாரஸ் சில்க்கு வித் ப்ளவுஸ் உங்களுக்கு வந்துடும். ஒரு சாரீ லைட்டாக ஓப்பன் பண்ணி பாருங்கள். இந்த வந்து சாரீ பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சாரீ வந்து கிராண்டாக இருக்கும். இந்த மாதிரி இந்த பாருங்கள், ப்ளவுஸு இருக்கும். இந்த மாதிரி இந்த பாருங்கள், ப்ளவுஸ் வந்து தனியாக உங்களுக்கு செப்பரேட்டாக வந்துடும். ஜாக்கார்டில் தனியாக வந்து ஜாயிண்ட் ஆகி வரும். கான்டியா ப்ளவுஸு. இந்த பாருங்கள், இது வந்து முந்தி பட்டு மாதிரி. நெக்ஸ்ட்டு தரேன், நெக்ஸ்ட்டு கலெக்ஷன் பார்க்கலாம். கிரேப் சாரீஸில் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒர்க் முந்தி பல்லு ஒர்க் வரும். அப்புறம் சாரியில் புட்டா புட்டா வந்துடும். நீங்கள் அந்த ஃபோட்டோவிலே பார்க்குறீங்க எக்ஸாக்டாக இந்த மாதிரி தான் வரும் இதில். அதனால் இருக்கிறதுல நான் தரமாக சொல்கிறத பாருங்கள். இது வந்து கிரேப்பு. ப்ரைஸ் பார்த்தோன்னு வைங்க, நீங்கள் ஆச்சரியப்படுவீங்கன்னா அந்தளவுக்கு ரேட் சொல்கிறாங்க. டூ செவன்ட்டி, இரநூத்தி எழுபது தான் இது வந்து.
இரநூத்தி எழுபதில் அந்தளவுக்கு பார்டர் ஒர்க் பண்ணி இந்த மாதிரி ஒர்க்கில் பிளெயினில் டிசைன் பண்ணி மாடல் பண்ணி பாருங்கள். அவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டு ஹோல்சேல் பர்ச்சேஸில் உங்களுக்கு இது இருந்தாலும் பாருங்கள். இதில் ப்ளவுஸ் வந்து தனியாக வந்துடும், காட்டன் ப்ளவுஸு ஒன்று செப்பரேட்டாக வந்துடும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி இரநூத்தி எழுபது ரூபா நீங்கள் இந்த மாதிரி கிஃப்ட் இப்படி யாருக்கு கொடுக்கணும், ஒரு வீட்டு ஃபங்க்ஷனு, இது ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி ஒரு ஐம்பது முப்பது சேலை கொடுக்கணும்னா இதில் நம்மக்கிட்ட ஒரு ஐநூறு அறநூறு சேலை ஸ்டாக் இருக்குது. நீங்கள் இந்த ஐட்டம் நீங்கள் வந்து ஒரு கிஃப்ட் கொடுக்குற மாதிரி நீங்கள் நினைக்கலாம். டூ செவன்ட்டி ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்துடும். சூப்பர் ரேட்டுக்கு நல்ல ரேட்டில் கொடுக்கும். இது வந்து பாக்ஸில் நீங்கள் அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணோன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் மேலே போகும், ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஃபிஃப்டி ரேஞ்சுக்கு வரும். இது வித்தவுட் பாக்ஸ் எல்லாம் வராது. வித்தவுட் ரேஞ்சில் உங்களுக்கு டூ செவன்ட்டி. இந்த ஐட்டம் உங்களுக்கு பிஸ்னஸ்க்கு நல்லா சாஃப்டாக நல்லா கிஃப்ட்டை கொடுக்குறது நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். அப்படி சப்போஸ் வாண்டட் இருந்தால் ஸ்கிரீன் சார்ட் போட்டு அனுப்புங்க. உங்களுக்கு இதில் என்ன டிசைன் கிடைக்கும் அதை இது எடுத்துடலாம். வணக்கம். நம்மக்கிட்ட வந்து நிறைய கலெக்ஷன் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஒரு கலெக்ஷன் காட்டுறேன். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் காட்டுறேன். நிறைய அதாவது கலெக்ஷன் நிறையா இருக்குது. வீடியோ பெருசாகும், சில பேர் ஃபுல்லாக பார்க்க மாட்டாங்க, லைட்டாக பார்க்குறனால நம்மளை வந்து அந்த டைப்பு அதைப்படி ஒரு வீடியோ தான் போடுறோம். பாருங்கள், இந்த மாதிரி ஃபேன்சி கலெக்ஷன் இப்போ வந்துகிட்டே தான் இருக்கும். இந்த கலெக்ஷனு ஃபுல்லாக இது வந்து எல்லா ரேஞ்சுமே இருக்குது. பிராசோ சாரீ, ப்ளவுஸ் ஒர்க்கு கொஞ்சம் வச்சது, அப்படி கிரேப் சாரீஸு, இந்த மாதிரி வெரைட்டிஸ் உங்களுக்கு நிறைய பிராசோவில் ஸ்டோன் வச்சது, சில்க் காட்டன், இந்த மாதிரி பட்டு சாரீஸில் எல்லாம் நிறையா ரேஞ்சில் quality, அதாவது தரமான quality கொடுக்குறோம். நம்மகிட்ட ரெகுலர் உங்கள்கிட்ட பிஸ்னஸ் பண்ணணும்னா குவாலிட்டியாக கொடுக்குறோம். இது வந்து த்ரீ ஃபார்ட்டி பட்டு சாரீ மாதிரி தான். இப்போது ஹெவி quality நல்லா. இது ஹோல்சேல் ஷாப்பில் வந்து அப்படி நீங்கள் ஒரு கட்டுக்கு எப்படியே இந்த பாருங்கள், இப்படி கட்டில் வந்து பார்த்தோன்னே வைங்க, கட்டுக்கு அப்படியே ஆறு கிலோ வரும். ஆறு கலரில் வந்து அதாவது செட்டாக எடுக்கணும் தான். பட் இதில் வந்து நம்ம கஸ்டமருக்கு வந்து ஒரு ஃபோர் பீஸ் செலெக்ஷன் பண்ணி கொடு கொடுக்குறோம். நான் ஆறு கலரில் பாருங்கள், இந்த மாதிரி ஐட்டமில் நிறைய இருக்கேன். ப்ளூ கலர் சாரியும் நிறையா போயிட்டுருக்கேன். ஃபுல் ப்ளூ கலர் ஃபுல்லாக இருக்குது. அதை இப்போ எடுத்து கொடுக்குறாங்க. நாத்னா எடுத்து கொடுக்குறேன். இந்த மாதிரி ப்ளூ சாரீஸு, இந்த மாதிரி பிளெயின் சாரியில் ஒர்க் பண்ணி இது ஃபுல்லாக ட்ரெண்டியாக போகிற கலெக்ஷனு. பிளெயின் சாரியில் வந்து ப்ளவுஸ் டிசைன் போட்டு நல்லா லேட்டஸ்ட்டாக போயிட்டு இருக்குது இந்த கலெக்ஷனு. இந்த மாதிரி பிரிண்ட் பண்ணது பிளெயின் பிளெயின் சாரியில் quality தரமான இருக்குது பாருங்கள். சூப்பர் கிளாத் இது வந்து இதில் பிரிண்ட் பிரிண்ட் பண்ணது இந்த மாதிரி பிரிண்ட் ஐட்டம் பிரிண்ட் பண்ண இந்த மாதிரி கலெக்ஷன் உங்களுக்கு. இதில் ஃபுல் இந்த மாதிரி ப்ளூ கலர்ஸு இந்த விட்டு இந்த கலெக்ஷன் எல்லாம் நல்லா போயிடுச்சு. இப்போ போயிட்டு தான் இருக்குது. இதில் வந்து கலர் மேட்சிங்கும் வரும், ப்ளூ கலரும் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ அடுத்து உங்களுக்கு பட்டு மாதிரி சாஃப்ட் துணிலே நிறையா ஸ்டோன் வச்சது இந்த மாதிரி கலெக்ஷன் ஃபுல்லாக வந்துடும். இல்லை வெரைட்டி நிறையா வரும், இருபது முப்பது வெரைட்டி வரும் இந்த பாக்ஸ் ஐட்டத்தில் வந்து. இந்த மாதிரி ஒரே குவாலிட்டியில் அந்த மாதிரி மாதிரி மெட்டீரியல்ஸில் நிறைய கலெக்ஷன் வரும். இந்த மாதிரி பட்டில், இந்த மாதிரி பாக்ஸ் ஐட்டம்ஸில் கொஞ்சம் பூனம் ஐட்டத்தில் பாக்ஸ் ஐட்டம் வித்தியாசமாக இந்த மாதிரி ஜோயா சாரி முந்நூற்றி இருபது, இந்த மாதிரி கொஞ்சம் வச்ச சாரீஸ் தான்.
இந்த மாதிரி குவாலிட்டியான நல்லா மெட்டல்ஸு குவாலிட்டியாக இருக்கும். இந்த மாதிரி இது ஒரு வியூ தான் பார்க்குறேங்க சார், வியூ தான் பார்க்குறேன். இந்த மாதிரி ஸ்டோன் ஐட்டம்ஸு எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸ். இந்த மாதிரி குவாலிட்டியாக இருக்கும். இந்த மாதிரி பிளாக் ரங்கோலியில் கல் வச்சது, இந்த மாதிரி ஏதோ ஒரு வெரைட்டி. அதாவது இந்த சம்மர் காட்டனில் வந்து குஞ்சம் வச்சது காட்டன் ஒரு டூ தேர்ட்டி ஃபைவ் இந்த மாதிரி குவாலிட்டி ஐட்டம். இந்த மாதிரி கேட் ஏதாவது இதை மாதிரி நிறைய ரகம் இருக்குது நம்மக்கிட்ட, நிறைய ரகம் இருக்குது இந்த மாதிரி பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி குவாலிட்டி நிறைய வெரைட்டி, நிறைய குவாலிட்டி. இந்த மாதிரி வாயில் காட்டன்ஸு, இந்த மாதிரி பியூர் காட்டன் வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா இப்போ அடுத்து வயலுக்கு வந்து இந்த மாதிரி காட்டன்ஸ் நிறைய Sungudi cotton, silk cotton variety வெரைட்டியாக வரும் நம்மக்கிட்ட. ஃபுல் டிஃப்ரெண்ட் வெரைட்டி தான் இருக்கும் உங்களுக்கு. இதை பாருங்கள். சில்க் காட்டன் நம்ம அந்த வீடியோவில் கொடுத்துருக்க இரநூத்தி ஐம்பதுல நீங்கள் பார்த்துருக்கீங்க. இது போக நிறைய நம்மகிட்ட கலெக்ஷன் இருக்கும். ஆயிரம் வரைக்கும் ரேஞ்ச் இருக்குது. இந்த மாதிரி சாஃப்டி துணி, கேட்லாக் ஐட்டம் இந்த மாதிரி பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து வியூ பார்க்குறேங்க. கேட்லாக் ஐட்டம், ஒர்க் ஐட்டம் இந்த மாதிரி நிறைய நம்மக்கிட்ட வந்து ஒரு நாலு ஃப்ளோர்ஸ் இருக்குது. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. எல்லாமே எடுத்து போட முடியாது. நீங்கள் நேராக வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷனை பார்த்து நீங்களே எப்படி பார்த்து நிறைய வெரைட்டி ஒரே இடத்துல பிஸ்னஸ் பண்ணி வாங்கிட்டு இங்கே எங்கேயும் அலையாமல் ஒரே நீங்கள் ஒரே இடத்துல பிஸ் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எங்களோட ப்ளவுஸ் பீஸ், நைட்டி, பாவடை, tops, coat models, length model, Gera model எல்லா அனைத்து மாடல்ஸும் இருக்குது. வாங்க நம்ம கடைக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். உங்களோட பிஸ்னஸ் க்ரோத் பண்ணுங்கள். நிறைய நீங்கள் கொண்டு போய் சேல்ஸ் பண்ணி பாருங்கள். நம்ம ரேட் ரீசனபிள் ரேட்டு, quality எல்லாம் அந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இருக்கும். நம்ம என்ன ப்ரைஸ் சொல்லியிருக்கோம் அதே ப்ரைஸு ஒன்று ரெண்டு ஐட்டம் மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் நான் நைன்ட்டி நைன் பர்சன்ட் பக்காவாக இருக்கும். உங்களுக்கு எந்த பிரச்சனை டவுட் இருக்காது. அப்படி வேறு எது தேவை உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தேவைன்னா நீங்கள் நம்பர் கீழே கொடுத்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். சப்போஸ் ஃபோன் பிஸியாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து வாய்ஸ் ரெக்கார்ட் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஆன்லைனில் பர்ச்சேஸ் வந்து வீடியோ காலில் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஃபோட்டோ வாங்கி கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு இப்போ வாங்கின பர்ச்சேஸ்க்கு வீட்டுக்கு போகிற வரைக்கும் நம்ம ஃபுல் கேரண்டி. இதை வந்து லாரியில் வாங்கினாலும் சரி, இல்லை கொரியர் மூலியம் வாங்கினாலும் பக்கா கேரண்டியோட உங்களுக்கு வந்து கலெக்ஷன் எடுத்து வரும் உங்களுக்கு. வணக்கம், நன்றி. பாருங்கள், கலெக்ஷனை வந்து உங்களுக்கு வீடியோவில் வந்து வியூ இது மட்டும் தான் காட்டிருக்கேன், சாம்பிள் மட்டும் தான் காட்டிருக்கேன். இது போக நிறைய டிசைன்ஸ் கிடைக்கும், நிறைய குவாலிட்டியும் கிடைக்கும், நிறைய வெரைட்டிஸு. வீடியோ நல்லா பெருசாயிரும். அதனால் வந்து கஸ்டமர் நாங்கள் இங்கே நேராக வந்தாலும் உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் காட்டுறோம். வீடியோ காலே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஆன்லைன்லேயே கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஃபோட்டோ வாங்கி கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து நிறைய சரக்கு எடுத்தாங்கன்னா லாரி மூலியமாக அனுப்பிடுறேன். நீங்கள் வந்து ஒரு கம்மி பன்னெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா கொரியரே இருந்தால் அனுப்புகிறோம். கொரியர் எல்லா பக்கமும் இப்போ எஸ்டி கொரியர் எல்லா பக்கமும் சர்வீஸ் கொடுக்குறேன். நல்லா சர்வீஸு நல்லா ரெஸ்ட் நம்ம கொடுத்த இடத்துல கரெக்டாக அட்ரஸ்க்கே போயிடுது. இந்த மாதிரி இன்னும் கம்ப்ளைண்ட் எதுவும் வரல. நீங்கள் வந்து நம்பி நம்ம கடையில் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். ஃபுல்லாக ஆன்லைன் பேமெண்ட் தான். நீங்கள் நம்பியாக நம்ம கடையில் நீங்கள் எந்த தூ எவ்வளோ தூரம் இருந்தால் தமிழ்நாடு இங்கே இருந்தாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல உங்களுக்கு போகும். அப்படி கேரளா, பெங்களூர் எல்லா பக்கமும் நம்ம சப்ளை பண்ணிட்டு தான் இருக்கோம். நீங்கள் வந்து ஆர்டர் கொடுங்க. உங்களுக்கு quality எல்லாமே நல்லா பக்காவாக இருக்கும். பிஸ்னஸ்க்கு நல்லா உங்களுக்கு வந்து கிராஸ் சேல்ஸ் பண்ணும்போது நல்லா லாபத்தோட ச பொருள் விற்கும். அந்த அளவுக்கு குவாலிட்டியாக நம்ம வாங்கி உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். வணக்கம், நன்றி.